என்ன பேசி அணுவை பேசி என்ன விளையாடி கொண்டிருக்கிறீங்க அப்படி இப்படின்னு எல்லாம் கண்ட பாட்டுக்கு பேசி அவர் எங்களோட வீட்டை வந்துட்டு போக எங்களுக்கு கண் கலங்கினது. என்ன எல்லாம் நிப்பாட்டியாச்சு. சரி, என்று மாட்டத்தோட வந்தாச்சு. ஸோ என்ன எனக்கு இருக்கிற பிரச்சனைக்கு இப்போ சைக்கிள் ஓடுறதும் ஒரு வகையும் தானே தானே.
நல்லம்மா, அதுதான் நான் நினைச்சேன்.
நான் ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் தான் அந்த வீடியோ வந்து நாங்கள் பதிவு செய்து கொண்டு வரோம்.
நாளைக்கு ஓடுங்க. பழமையும் பார்த்தோன்னா சரியான கோவம் தான் வந்து என்ன செய்கிற கோவப்பட்டு அவங்களுடைய நல்ல ஒரு அம்மா அப்பா வயிற்றுல பிறந்திருக்க மாட்டாங்களே.
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் அனு.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ எங்களுடைய வீட்டை ரூமுக்குள்ளே வந்து நிற்கிறோம். ஸோ வளமையாக வழியிலாண்டான வீடியோ எடுக்கிறாங்க. இன்றைக்கு ஏன் ரூமுக்கு ரெண்டு எடுக்கிறோம்ன்ற மாதிரி நினைக்க போகிறீங்க.
ஏன் எடுக்கிறோம்?
தம்பியின் குறும்புத்தனங்கள் தாங்க முடியவில்லை.
சும்மா நாங்கள் வந்து தம்பியை வந்து நித்திரை செய்து நித்திரை ஆக்கி போட்டால் வீடியோ எடுக்கணும். நாங்கள் இன்றைய தினம் வந்து அந்த கட்டத்துக்கு இடம் கொடுக்கல. ஏண்டா வசந்த் இன்றைக்கு வந்து பெட்ரோல் வந்து இங்கே தட்டுப்பாடு சரியான. அப்போ வசந்த் அக்கா மூத்த அக்கா சொல்லிச்சு கால் பண்ணி இப்படி வசந்த் பெரிய ஒன்றா வந்து முனையில் அடித்தது. அப்போ வசந்தையும் வேலைக்கு விட்டு விடணும்னு சொல்லி அப்போ வசந்த் போவா ஏன் வசந்த் போயிட்டு விட்டுட்டு வந்தீங்க?
நான் போவாங்க நிப்பாட்டிட்டேன் பெட்ரோல் எல்லாம்.
ஆ பற்றி உங்களுக்கு ராசி சரியான ராசியாக தாங்களே
அது வந்து நான் சைக்கிளில் போனான். இந்த பைக்கு பெட்ரோல் காலையில் போய் போய் கடையில் நின்றுட்டுது. அப்போ உருட்டி கொண்டு வந்து போட்டு பெட்ரோல் இல்லை தானே போட்டு இருந்தேன். பிறகு பெரியவனா அங்கே வண்டு எட்டி அடியில் பெட்ரோல் செட்டில் பெட்ரோல் அடிக்கிறாங்க, சனம் குறைவு போங்கோண்டு சொன்னது. அப்போ நான் சரி சைக்கிளில் களைச்சி விழுந்து அங்கே போவாங்க. அங்கே போனால் ஒரு சனம் இல்லை, ஒரு தரம் இல்லை, எல்லாம் நிப்பாட்டியாச்சு.
நிப்பாட்டிட்டாங்க.
சரி, என்று மாட்டத்தோட வந்தாச்சு. ஸோ என்ன எனக்கு இருக்கிற பிரச்சனைக்கு இப்போ சைக்கிள் ஓடுறதும் ஒரு வகையும் தானே தானே.
நல்லம்மா, அதுதான் நான் நினைச்சேன்.
நான் ஓடிக்கொண்டு போகிறேன், மழையும் பெஞ்சு கொண்டிருக்கு.
நாளைக்கு ஓடுங்க.
அம்மா வேர்த்தூத்து படுது ஒரு அளவு கணக்கு இல்லை எனக்கு. என்னோட கை காலெல்லாம் நின்று முறியிட்டு
நல்லது நல்லது. அது எவ்வளோ ஓடி என்ன
இங்கேருந்து சூரியமாலுக்கு முன்னால் போய் ஒரு இடத்துல போய் நின்றேன் சைக்கிளில்.
கலைச்சு
பின்ன அது நிறைய காலத்துக்கு பிறகு சைக்கிளோட களை பண்ணுறதை விட இந்த கால் ரெண்டும் அப்படியே குத்தி உழைஞ்சிட்டு நான் பயந்து போட்டேன்.
கொழி விழுகிறாங்க.
இரவுல இருந்த கால் இழுக்குறேன்னு சொல்கிறேன் இல்லை, அப்படியான கட்டத்துக்கு வந்துடும் கொண்டு போட்டு நான் அப்போ இடையில நின்று போட்டு அப்புறம் கொஞ்சம் நேரத்தெல்லாம் போனான். போயும் வந்து பெட்ரோல் வேண்ட முடியாத சூழ்நிலை. அப்போ திரும்பி வந்துட்டோம். இன்றைய தினம் வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதை சொல்லாமலே காய்ச்சி கொண்டிருக்கிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக எனக்கு சுவர் ரெண்டு மாதிரிக்கு வீடியோ பதிவு செய்து கொண்டு வரோம். என்ன உண்மைக்குமே வந்து அது நாங்கள் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் தான் அந்த வீடியோ வந்து நாங்கள் பதிவு செய்து கொண்டு வரோம். மற்றது எனக்கு வந்து பெரிய அளவான ஒரு வருத்தம் இல்லை தானே, சுவர் தான் என்று போட்டு நார்மலாக நாங்கள் வீடியோ செய்கிறாங்க, Vlog செய்கிறாங்க. அப்போ எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்கிறோம் நாங்களான் என்று போட்டு அதை நாங்கள் நார்மலாக பகிர்ந்து கொண்டு கொண்டு வரோம். அப்போ நிறைய பேர் வந்து அதை வந்து தவறாக என்றாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், நாங்கள் வருத்தம் என்று சொல்லி புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறார்கள்ட்ட பணம் பறிக்கிறதுக்கு பார்க்குறோன்ற மாதிரிக்கு சொல்லி கொண்டு வராங்க. ஸோ அது வந்து உண்மைக்குமே வந்து நீங்கள் எப்படி வேணால் நினைக்கலாம். நாங்கள் அந்த வீடியோ போடுறதால உண்மையிலே எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாத நாங்கள் வீடியோ போடுறோம். மற்றது வந்து நாங்கள் யார்கிட்டையும் காசு வேண்டணுமென்ற ஒரு தேவையுமே இல்லை. ஏன்னு சொன்னால் இப்போ நார்மலாக நாங்களும் நல்ல மாதிரிக்கு இருக்கிறோம், எல்லா செலவுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறோம். அதால் யார்கிட்டையுமே வந்து காசு வேண்டணுமென்ற தேவை எங்களுக்கு துளியுமே இல்லை. ஸோ நாங்கள் வீடியோ போடுறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் கிட்டத்தட்ட நேற்றைக்கு முதல் நாள் கூட சொல்லியிருப்போம் என்ன. ஸோ இப்படியான வீடியோ போடைக்க அதே வருத்தத்தில் இருக்கிறவங்க வந்து நல்ல அறிவுரையை தருவாங்க.
கண்டிப்பாக நிறைய
நிறைய என்னென்னு சொல்கிறது, அந்த ட்ரீட்மெண்ட்டே எடுக்காமல் இந்த மாதிரி குணப்படுத்துகிறேன்னெல்லாம் நிறைய பேர் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஸோ அதன் வகையில் தான் இதை இந்த வீடியோவில் நாங்கள் இப்படி போட்டு கொண்டிருக்கிறோம். தவிர வேறு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாத வீடியோ போட்டு கொண்டிருக்கிறோம். அதை சில பேர் வந்து தவறாக எண்ணி டிக்டாக் அப்படி இப்படின்றல்ல டிக்டாக்லேயே எல்லாம் கண்ட பாட்டுக்கெல்லாம் பரவாயில்ல விட்டு கொண்டிருக்கீங்க.
அதுதான் உண்மைதான்.
ஸோ எவ்வளோ விடுறீங்க, அதே மாதிரி இதையும் விட்டு கொண்டிருக்கிறீங்க. மற்றது வந்து உங்களுடைய குடும்பத்திலேயும் யாருக்கும் இப்படியான ஒரு நிலைமை வரலாம். அதால் வந்து கொஞ்சம் நீங்கள் மற்றவரை பற்றி கதை கேட்க எங்களோட குடும்பத்துக்குள்ள ஒரு ஆளுக்கு வந்தால் இப்படி நாங்கள் ஃபீல் பண்ணுவோம்ன்றதை நினைச்சு கொண்டு மற்றவங்களை பற்றி நீங்களும் கதைங்க. பிறகு நான் சொன்ன மாதிரி தான் அந்த களவு எடுக்கிறவங்களுக்கு தான்
களவு பற்றி தெரியும்.
களவை பற்றி தெரியும் என்று சொல்லுவாங்க. அதால் இந்த எங்களோட வீடியோ கீழே கொமெண்டல் போடுறாங்களோ சரி, எங்களோட வீடியோவை எடுத்து டிக்டாக்கில் போடுறவங்களோ சரி, அவங்களெல்லாம் உண்மையிலே கலருன்னு சொல்லணும் என்ன.
உண்மைதான். டிக்டாக்ல அப்புறம் காலமையும் பார்த்தோன்னா சரியான கோவம் தான் வந்து என்ன செய்கிற கோவப்பட்டும் சரி அதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு எடுத்து வீடியோவை எடுத்து நாங்கள் போட்ட டிக்டாக்ல போட்ட வீடியோவை எடுத்து தாங்கள் போட்டு போடுறது மட்டும் இல்லாமல் அசிங்கம் அசிங்கமாக இதாண்டி. ஆனால் அவங்களெல்லாம் சொல்கிற உண்மையாக வந்து சகோதரங்களுடையோ நல்ல ஒரு அம்மா அப்பா வயிற்றுல பிறந்திருக்க மாட்டாங்களே இந்த அப்படி வந்து கீழ்த்தரமான வீடியோக்கள் வந்து செய்து கொண்டிருக்கணும். அதடி அந்த கோபத்தில் நான் வந்து சொல்கிறேன், இந்த உண்மையான சகோதரங்கள் நல்ல ஒரு குடும்பத்தில் வந்து வாழ்ந்திருந்தால் அவங்க வந்து இப்படி அந்த செயலுக்கு வந்து ஈடுபட்டிருக்க மாட்டாங்க கண்டிப்பாக.
ஓ மற்றது வந்து நான் இந்த வீடியோ பார்க்குறவங்களும் சில உள்ள தவறாக நினைக்கலாம். ஏதோ நாங்கள் கொமெண்ட்டை பார்த்துட்டு அவங்களுக்கு பதிலாக இந்த வீடியோ போடுற மாதிரி நினைக்கலாம். உண்மைக்கும் அப்படியான வீடியோ இல்லை. இது வந்து உண்மையிலேயே நாங்கள் எடுக்கணுமென்று கூட இன்றைக்கு நாங்கள் நினைக்கல. ஏன்னு சொன்னால் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்திருந்தது. அதாவது வந்து நெல்லியடியிலேருந்து எங்களை தேடி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க.
இப்படியான மத்தியிலையும் இப்படியான ஆக்களும் இருக்கணுமில்ல எங்களோட
அதுதான். ஸோ யோசிச்சு பாருங்கள், நாங்கள் அவரை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விடயத்தை நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். இந்த பேட் கமெண்ட் எழுதுகிறவங்க, எங்களை பற்றி தவறாக கதைக்கிறவங்களுக்கு மத்தியில் ஒரு 75 வயசுள்ள ஒரு ஐயா ஒரு ஆள் நெல்லியடியிலேருந்து இன்றைக்கு வந்திருந்தவர்.
வீட்டை சைக்கிளில் வந்து இருந்தா
அதாவது வந்து வீடு தேடி வந்திருந்தவர். ஸோ அவர்கிட்ட மோட்டார் சைக்கிள் நிற்கிதான், மோட்டார் சைக்கிளுக்கு பெட்ரோல் இல்லை என்று போட்டு அவங்கள்ட்ட நின்ற சைக்கிளில் வந்திருந்தவர் எங்களை பார்க்க. உண்மைக்குமே வந்து அவர் எங்களோட வீட்டை வந்துட்டு போக எங்களுக்கு கண் கலங்கினது என்ன.
உண்மைதான் கண்டிப்பாக அது அதையும் விட உண்மைதான்.
ஸோ அப்படியான ஒரு அன்பு என்னென்னு சொல்ல, ஒரு பெத்த பிள்ளைய கதைக்கிற மாதிரிக்கு என்ன பேசி அணுவை பேசி என்ன விளையாடி கொண்டிருக்கிறீங்க அப்படி இப்படின்னு எல்லாம் கண்ட பாட்டுக்கு பேசி கடைசியாக எங்களை மனசை கவலைப்படுத்த வச்சு போட்டு அவர் சைக்கிள் எடுத்துக்கொண்டு போவைக்கே எனக்கு கண் கலங்கிட்டு, அணுவண்டா ஒரு பக்கம் கண் கலங்கி கொண்டிருக்குது, நான்டா ஒரு பக்கம் கண் கலங்கி கொண்டிருக்கிறேன். அப்படி ஒரு கவலையாக இருந்துச்சு. அந்த ஐயா வந்து எங்களை வந்து அக்கறை காட்டி எங்களுக்காக அவ்வளோ தூரம் கதைச்சிட்டு போவைக்க உண்மையாக நாங்கள் இந்த யூடியூப் மூலம் சம்பாதிச்சன்னு சொல்லி நாங்கள் பெருமைப்படக்கூடிய விடயம் வந்து அவங்களோட அன்பு தானே.
நிறைய உண்மைதான் கண்டிப்பாக நிறைய
ஸோ அவங்களோட அன்பு தான் உண்மையிலேயே வந்து விலை மதிப்பே இல்லாத ஒரு இது பொக்கிஷம் ஒன்று சொல்லலாம். ஸோ எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் சில பேர்ட்ட அன்பு வார்த்தைகளை வந்து எப்பயுமே வந்து எடுத்துக்கொள்ள முடியாது.
கண்டிப்பாக
ஸோ அதெல்லாம் வந்து அடி மனசுலேருந்து உண்மையாக வர்ற அன்புக்கு விலை மதிப்பே இல்லை.
உண்மைதான்.
ஏன்னா அப்படி தான் இன்றைக்கு அந்த ஐயா வந்து எங்களோட கதைச்சிருந்தார்.
ம்
சரியான கவலையாக இருந்துச்சு. அதே மாதிரிக்கு எனக்கு சோறுன்னு சொல்லி வீடியோ போடுறந்தானே, அப்போ அதை நினச்சி கூட தங்களுக்கு நித்திரை இல்லையா, சரியான கவலை அப்படி இப்படின்னு சொல்லி வந்து கதை கேட்க உண்மையிலேயே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. மற்றது வந்து உண்மையாக எங்களை வீடு தேடி எல்லாம் வாரவங்க ஒன்று புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவங்களா இருக்கும், இல்லாட்டி எங்கேயாவது தூர அதாவது வந்து மாவட்டங்கள் கடந்து இருக்கிறவங்களா தான் இருக்கும். ஆனால் முதல் முறையாக நெல்லியடியிலேருந்து ஒரு ஐயா வந்து இப்படி அன்பை எங்களுக்கு காட்டிட்டு போனது ஒரு பேரதிர்ச்சியை தான் ஏற்படுத்தினது. என்ன
கண்டிப்பாக உண்மை. நான் சற்றும் எதிர்பார்க்கல. நானே நினைச்சேன் நான் யாரையோ தேடி தான் வாராருன்னு.
அதுதான் கிராம போயிட்டு விசாரித்து பார்த்துருக்காரு, இப்படி வசந்தன்னு சொல்லி யாரையும் தெரியுமோன்னு சொல்லி. அப்போ பெருசாக வசந்தன்னு சொல்லி இங்கே யாருக்கும் தெரியாதானே. நான் வந்து இந்த இடத்துல 5 வருஷம் 5-6 வருஷம் ஆகுதுன்னு, 5-6-7 வருஷம் ஆகுது.
7 வருஷம்
பெருசாக நான் ஆக்களோட புழங்குறையில் இந்த வீடியோ மூலம் தான் என்ன கூட இங்கே சில பேருக்கு தெரிஞ்சிருக்குமே.
தெரியும். உண்மைதான்
உண்மைக்குமே வந்து எந்த ஒரு வீட்டுக்காரரோ எந்த ஒரு ஆக்களோடய நான் பெருசாக புழங்குறையில் இங்கால, அதால் இன்னும் பெருசாக தெரிஞ்சிருக்காது. இப்போ அணுவையும் தம்பியையும் தான் எனக்கு கூட தெரியும். பிறகு Sk இந்த அக்காண்ட கணவர் என்று சொல்லி கேட்டு அதுவும் தெரியாதான் சில பேர் சொல்லியிருக்காங்க. சரி எங்களோட வீடியோ பார்க்குறவர்தானே இப்படி தான் அவங்க விசமத்துக்கெல்லாம் சொல்லுவாங்கன்னு சொல்லி போட்டு அவங்கள கடந்து இந்தியாவில் வந்து கேட்டிருக்கார், இப்படி வீடு தெரியுமான்னு சொல்லி கேட்க அப்போ அட்ரஸ் சொல்லியிருக்கிறோம். அங்கே மேல்மாடி வீடு ஒன்று கட்டுப்பட்டு கொண்டு இருக்குது அந்த காணிக்கு பக்கத்தில், அங்கே போங்கன்னு சொல்லி ஒரு அக்கா அவரால் வழிகாட்டி விட அப்படியே வந்திருந்தார். அவர் வந்து உண்மைக்குமே வந்து வெறுங்கையோடு வரையில என்ன
கொண்டு தான் வந்தார். கண்டிப்பாக அதையும் நாங்கள் காட்டுவோம்.
கட்டாயம் அவர் எங்களை தேடி வரைக்கும் வெறுங்கையோடு வரையில எங்களை வீடியோ முழுமையாக நல்ல மாதிரி பார்க்குறார் போல இருக்குது.
பார்த்தேன் உண்மைதான்.
அப்போ நாங்கள் என்னத்துக்காக ஓடுபட்டு திரிகிறோம்ன்றதை அறிஞ்சு அதை வேண்டி கொண்டு வந்து எனக்கு தந்து அதை என்ன மாதிரி பாவிக்கணுமென்றெல்லாம் சொல்லி, நான் வார கிழமை வருவேன், எனக்கு முன்னால் நீங்கள் செக்கப் பண்ணணும், எல்லாம் நல்லதாகவே நடக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ஆறுதலான வார்த்தையிலெல்லாம் சொல்லிட்டு போய்க்கல.
கையில் கொண்டு வந்தார். செக் பண்ணி
சரியான ஒரு கவலையும் ஆனந்தப்படக்கூடிய மாதிரியும் இருக்கேன்னு.
கவலையாக போயிட்டு மனசுக்கு. மற்ற சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் இப்படி ஒரு வயசு போன ஐயா வேணும் இவ்வளோ தூரம் எங்களை வந்து நேசிச்சிருக்கிறார். நினைக்க சரியான இதாக இருந்துச்சு. வந்து இருந்துட்டு சொன்னார், இப்படி வசந்துக்கு நீங்கள் வீடியோ போட்டு தான் அன்றைக்கு இரவுலேருந்து தான் நித்திர கொள்ளையிலையா. பட் நான் ஒரு வீடியோ சொன்னான்னா அந்த வசந்துக்கு அந்த சுகர் குறைக்கிற ஆவாரம் பூ ஒரு இடம் இல்லையான்னு உண்மைக்குமே வந்து நான் இங்கே பரிசுரையில் கேட்டு பார்த்தேன்னா அந்த ஆவாரம் பூ வந்து எனக்கும் தெரியாது.
ஆவாரம்
அந்த ஆவாரம் பூ அது பற்றி இப்படி தான் வீடியோவில் ஒரு அக்கா தான் பார்த்துட்டு சொன்னோம் இப்படி இதை வாங்கி கொடுக்க சொல்லி. அப்போ அதுக்காக அந்த வீடியோ சொன்னால் இங்கே இல்லை வந்து ஆவாரம் பூ கொண்டப்போ அதை பார்த்துட்டு அந்த ஐயா என்ன செஞ்சுருக்கிறாருன்னா நெல்லியடியில் இங்கே ஒரு மருந்து கடையில் போய் அந்த பூ வாங்கி கொண்டு தான் கண்டிப்பாக இங்கே வீடு தேடி வந்திருக்கிறார்.
இருந்து கடை
இந்த பார்த்தீங்களா ஆவாரம் பூ.
அதுதான். ஏன்னு சொன்னால் தனக்கு தெரியுமாம் தங்களோட குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு சுகர் வருத்தம் இருக்குதாம். அப்போ அவர் வந்து இந்த ஆவாரம் பூ குடிச்சுதான் அந்த சுகர் வந்து குறையுதுன்ற மாதிரிக்கு
ஆவாரம் மற்ற சாப்பாடை வந்து சரியான கண்ட்ரோல் பண்ண சொல்லிட்டு இருந்தவர்.
சொல்லியிருந்தார். உண்மைக்குமே வந்து ஐயா மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து இன்றைக்கு இல்லை ஒவ்வொரு நாளுமே வந்து கால் பண்ணிக்கொண்டே இருப்பாங்க, மெசேஜ் பண்ணிக்கொண்டே இருப்பாங்க.
லிங்க் அனுப்பி கொண்டிருப்பினோம் யூடியூப்லேயே.
சம்டைமில் நாங்கள் கால் பண்ண ஆன்சர் பண்ணாட்டி எங்களோட உறவுகளுக்கு எல்லாம் ஃபோன் அடிப்பாங்க. அடித்து அவங்களுக்கு சொல்லுவாங்க இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து அன்பு காட்டிக்கொண்டே இருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துமே எங்களில் வந்து இவ்வளோ தூரம் அன்பு காட்டுறாங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து அதுதான் நிலையான ஒரு சொத்து.
உண்மைதான், கண்டிப்பாக உண்மைதான், உண்மைதான்,
நாங்கள் இவ்வளோ காலம் சேமிச்சேன்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து அவங்களுடைய அன்பைத்தான் அந்த அளவுல நாங்கள் சேமித்து வச்சிருக்கோம். இந்த ஆவாரம்பூ கொண்டு வந்த ஐயா கூட அப்படித்தான் சொல்லியிருந்தவர், நீங்கள் யாரோட கதையும் கேட்காங்கோ, உங்களோட பாதையில் நீங்கள் நேராக போங்கோ, அதாவது வந்து ஆண்டவருக்கு முன்பாக நீங்கள் போங்கோ, எதுவுமே உங்களுக்கு தடையாக வராது, நல்ல ஒரு வெற்றியை காணுவீங்கன்னு சொல்லி அந்த ஐயா வந்து நிறைய அட்வைஸ் எல்லாம் பண்ணிட்டு போயிருந்தார்.
சரி உண்மைதான்,
மற்றது வந்து நீங்களே அவர்களை நினைச்சு கவலைப்படுறீர்கள் அப்படி இப்படின்னுலாம் உண்மைக்குன்னு சொல்லியிருந்தார்.
உண்மைதான்,
உண்மைதானே, நாங்கள் அதுகளை நினைச்செல்லாம் கவலைப்படணும். ஸோ நாங்கள் மீடியாக்களேண்டு வந்துட்டோம். ஸோ எல்லா எதிர்ப்பையும் தாங்கிட்டு தான் ஆகணுமே. ஸோ அது
கண்டிப்பாக உண்மைதான். அதுதான் அவன் சொன்னான். அவ வந்தெல்லாம் நீங்கள் காதில் வந்து எடுக்காதவங்க, அதில் தான் கடந்து மேலும் மேலும் நீங்கள் வளரணும்னு சொல்லி எல்லாம் சொல்லி போட்டு போனவர்.
நீங்கள் எவ்வளோ தூரம் சிரித்து சிரித்து சந்தோஷமாக வீடியோ போடுறீங்களோ அவ்வளோ தூரம் எங்களை வீழ்த்தணும்னு நினைக்கிறவங்க பொறாமப்படுவாங்க, வருத்தப்படுவாங்கன்னு சொல்லியிருந்தார்.
கண்டிப்பாக அதான் அவசரம். நீங்கள் ஒரு கொஞ்சம் முன்னேறினைக்கு இப்படி தாங்கலாமல் கொதிக்கணும் மனுஷனம். நான் தான் நிறைய இதுகளெல்லாம் பார்த்தேன். நான் இப்போ புது புது யூடியூப்களெல்லாம் தொடங்கி தொடங்கி தேவையில்லாமல் கதைக்கிற வீடியோ எல்லாமே பார்க்குறேன்னா கொண்டே நினச்சி கிளங்க வேணாம். எல்லாமே வந்து அந்த ஆண்டவர் கூட இருப்பார் உங்களோட. நீங்கள் போகிற பாதையை வந்து நேரான பாதைக்கு போங்க, கண்டிப்பாக இன்னும் உயர்த்துவாருன்றெல்லாம் சொல்லி வடிவாக கதைச்சிட்டு என்னை ரெண்டு சில சில பேச்சுகள் பேசிட்டு தான் போனவர். ஏனடா வந்து
அதாவது வந்து வசந்துக்கு கொடுக்குற சாப்பாட்டுகளை கொஞ்சம் மாற்றணும். மற்றது டீ எல்லாம் ஆற்றி கொடுக்கக்கூடாதாம், ஏதோ அந்த என்ன இங்கேன்னு சொன்னது,
Not fake எங்கர் கொடுக்கட்டுமா, அது பிரச்சனை இல்லையா?
அந்த இங்கர் வண்டி கொடுக்கட்டான்
மற்றது வந்து சோறை வந்து இப்போ 2-3 நாள் தவிர்க்கட்டுமா, அப்படி சாப்பிடணும்னா இந்த சிவப்பரிசி சோறு வந்து கொடுக்கட்டுமா, தீட்டல் அரிசி அதோட வந்து ஒரு அளவான சோறு கொஞ்சமாக சாப்பிடணும்.
திருடரிசியா
அதே மாதிரி நாவல் கொட்டையோ அந்த நாவல் கொட்டையில் இருக்கிற பவுடர் ஆக்கி அதையும் வந்து கொடுக்கட்டுமா, எல்லாமே நல்லா அவர் சொல்லி போட்டு நிறைய
இயன்ற அளவுக்கு ஐயாவும் வந்து சொல்லிட்டு போனது, இயன்ற அளவுக்கு சித்த மருத்துவத்தை கொஞ்சம் நாடுங்க.
வாரக்கிழமை கண்டிப்பாக வீட்டை வாரேன்னு சொன்னவர்.
அதாவது வந்து சாப்பாட்டு முறையால் தான் கொஞ்சம் குறைக்க பாருங்கோ. இந்த வயசுலேயே நீங்கள் மருந்து எடுக்க வலிக்கிட்டீங்கன்னு சொன்னால் காலத்துக்கு மருந்து எடுத்துக்கொண்டே இருக்கணும்னு அந்த ஐயா சொல்லிட்டு போனவர். ஆனால் நாங்கள் என்ன செய்யறது, எங்களோட உறவுகளும் வந்து நிறைய பேர் வந்து என்ன மருந்து எடுக்க தான் சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. இன்றைய கூட ஒரு அம்மா அடுத்து இந்த ரிப்போர்ட் ஒரு அனுப்ப சொன்னாங்க. அப்போ அந்த ரிப்போர்ட் அனுப்பின பிறகு பேசினாங்க, என்ன அப்படியே வச்சு கொண்டு இருக்கிறீங்க, நீங்கள் என்ன விளையாட்டாக நினைக்கிறீங்களோ, எந்த கணவருக்கும் உதவி பிரச்சனை தான் பெரிய அளவில் நாங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம், இதை பற்றி உங்களுக்கு தெரியாது, இது வந்து சில டைமில் கையை கால் இழுத்துடும், கண் தெரியாமல் போயிடும், ஆகக்கூடினா கோமாக்கு போயிடும் என்றெல்லாம் சொல்லியிருந்தவங்க. அன்றைக்கு வந்து நாங்கள் சுகர் செக் பண்ணி அந்த மிஷின் அப்செட்டாக இருக்குன்னு சொன்னோம்ல, அதுக்கு தான் சொல்லியிருந்தாங்க.
ஓ
அது வந்து உங்களுக்கு என்னென்னு சொல்கிறது, ஹை லெவலில் நிற்கிதாம் சுகர், இங்கே இப்படியா இருக்குன்னு இருக்குமா இருந்தால் உடனே கோமாக்கு போயிருப்பினோமா, ஏதோ கடவுள்கிட்ட சித்தம், நீங்கள் அப்படியான நிலைமைக்கு இன்னும் தள்ளப்படையில.
நல்லா அதான் உண்மைதான், அதுதான் சொன்னேன்.
மற்றது வந்து எனக்கு உண்மைக்குமே வந்து இது வரைக்கும் எனக்கு தலையை சுத்தன்றதே இல்லை, எனக்கு வரவும் மாட்டுது, வரக்கூடாதுன்னு நான் உண்மையிலே ஆண்டவரை இந்த நாளும் ப்ரே பண்ணி கொண்டிருப்பேன். இது வரைக்குமே இல்லை. அதால நான் கொஞ்சம் துணிச்சலாக இருக்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து என்ன பேசினவில் கொமெண்ட்டில் கூட பேசியிருந்தவில் நான் பார்த்துருந்தேன். ஸோ அவங்க வந்து என்னில் இருக்கிற அக்கறையெல்லாம் பேசியிருக்காங்க. என்ன இவ்வளோ தூரத்தில் வந்துட்டு இன்னும் ஆஸ்பத்திரி போகாமல் இருக்கிறீங்க, நீங்கள் என்ன சின்ன பிள்ளை நினச்சி கொண்டு இருக்கிறீங்களோ, உங்களுக்கு ரெண்டு சின்ன பிள்ளைகள் இருக்குன்றதை மறந்து இருக்கிறீங்களோ தம்பி அப்படி என்றெல்லாம் நிறைய பேர் பேசியிருந்தவங்க. லண்டன் அம்மா இங்கே வந்து நின்றுட்டு லண்டனுக்கு போவேக்க உங்களுக்கு என்ன தம்பி சொல்லிட்டு போனவங்க, நீங்கள் கட்டாயம் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு தான் நான் சொல்லி போட்டு போனவங்க, நீங்கள் என்ன யார்ட்டையும் கதையை கேட்காம இப்படி சாப்பாட்டால் கண்ட்ரோல் பண்ணலாம்னு சொல்லி இருக்கிறீங்கன்னு சொல்லி பேசியிருந்தவங்க.
அதுவும்
உண்மைக்குமே வந்து என்னென்னு சொல்கிறேன், எனக்கு இந்த வருத்தத்தோடு இருக்கணும்னு சொல்லி உண்மையாக ஆசை இல்லை தானே. எனக்கு வந்து அந்த மருந்து பாவிக்கிறது எனக்கு கேட்க ஒரு விருப்பம் இல்லை. உண்மைக்குமே வந்து எங்கள் அண்ணா அக்காக்கள்லாம் மருந்து பாவிச்சு கொண்டிருக்கணும், இது வரைக்கும் மருந்தான் பாவிக்கணும். குறையிறது கூடுறதா இருக்குமே ஒழிய அது வந்து மொத்தமாக குறைஞ்சி போகிறையில. அதால எங்களோட அக்காவும் சொன்னது, தம்பி இப்போ மருந்து பாவிக்க வலிக்கிட்டேன்னு சொன்னால்
வயசுக்கான பாவிச்சு கொண்டிருக்க வேண்டியதான்.
பாவிச்சு கொண்டே இருக்கணும். ஸோ அதாவது வந்து அவங்க பாவிச்ச முறையில் சொல்கிறாங்க என்ன, ஓ சாப்பாட்டை தான் மெயினாக கண்ட்ரோல் பண்ண சொன்னவியல், இயன்ற அளவுக்கு நீ சாப்பாட்டோட கண்ட்ரோல் பண்ணிடு, மருந்து கண்டு சொல்லி இப்போ போகாதான்னு சொல்லி அக்கா சொன்னதை.
மெயினாக வந்து சாப்பாட்டையும் கண்ட்ரோல் பண்ண சொல்லியிருக்கேன்.
அதெல்லாம் நான் இது வரைக்கும் மருந்து போகாமல் இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் அவங்களுக்கும் வந்து சுகர் உண்மையிலேயே வந்து அவங்களுக்கும் என்னை விட கூட எல்லாம் நின்று ஹாஸ்பிட்டல் எல்லாம் இருந்து அப்படிலாம் இருந்து வந்தவங்க இப்போ வந்து கிளினிக் போய் கொண்டிருக்கிறாங்க. அப்போ அவங்க எனக்கு அப்படி சொல்லிக்க எனக்கு உண்மையாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது எனக்கு ஒரு பயன்தான். இப்போ நான் மருந்து எடுக்க வலிக்கிட்டால் காலத்துக்கு மருந்தோடு இருக்கணும். மற்றது வந்து ஒரு காலகட்டத்தில் நிறைய பேர் சொல்லியிருக்கணும் என்ன, ஒரு காலகட்டத்தில் கிட்னி ஃபெயிலியர் ஆயிருமா மருந்து பாவிச்சா அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கணும். அது உண்மையாக தெரியலை. ஸோ ஒவ்வொரு தடவை உங்களுக்கு சொல்கிறத நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அப்புறம் நீங்கள் அதில் வந்து சொன்னவங்கள உண்மையாக யாரும் பேசாதீங்க. ஸோ அவங்களும் வந்து எங்களில் இருக்கிற அக்கறையெல்லாம் சொல்கிறாங்க. அது உண்மையோ பொய்யோ தெரியல. ஸோ அவங்களோட அனுபவத்தின் மூலம் அவங்க சொல்கிறாங்களோ தெரியல. என்ன இப்போ வந்து இந்த ஐயா வந்து நெல்லியடியிலேருந்து எங்களுக்கு கொண்டு வந்தவர்.
கண்டிப்பாக உண்மைதான்.
பெட்ரோல் இல்லை, உங்களுக்கு தெரியும் தானே. இப்போ இலங்கையில் திடீரென்று இன்றைக்கி நாங்கள் காலையில் பெட்ரோல் அடிப்போம்னு சொல்லி போகிறோம்.
உண்மைதான்.
அப்போ பெட்ரோல் இல்லை. அந்த பெட்ரோல் இல்லைன்னு சொல்லி போட்டு அந்த ஐயா வீட்டை இருந்திருக்கலாம். மோட்டார் சைக்கிள் ஓடாத நிலைமையிலையும் சைக்கிளில் வந்திருக்காருன்றே யோசிச்சு பாருங்க, எந்த அளவு தூரம் எங்களை நேசிக்கிறாருன்னு சொல்லி.
கண்டிப்பாக உண்மைதான்.
என்ன அதுதான் உண்மையான அன்பு.
உண்மைதான். அன்பு உண்மைதான்.
அந்த அன்புக்கு ஈடா எதுவுமே இல்லை.
இல்லாட்டி
ஐயா வந்து எங்களோட கதைச்சிட்டு போவேக சத்தியமா எனக்கெல்லாம் கண் கலங்கின, அணுவுக்கு கூட கண் கலங்கினது. அப்படி ஒரு பெத்த தகப்பன் கதைக்கிற மாதிரி தான் வந்து கதைச்சவர். என்ன ஒரு வேறுபாடு பார்க்காம ஒரு
உண்மைதான். ஆனால் நிறைய நாள் ஏதோ பழகின மாதிரி இருந்துச்சு.
அப்படித்தான் பேசினாரோ.
அதுதான் அவர் சொன்னார், உங்களுக்கு வந்து என்ன புதுசாக இருக்கு, ஆனால் எனக்கு வந்து உங்களோட வீடியோவில் பார்த்து பார்த்து அப்படி இருந்து இல்லையா, உங்களோட ஏதோ பழகின மாதிரி இருக்கு.
தன்னை பார்க்க புதுசா இருக்குமா
நாங்கள் அந்த டெய்லி அந்த வீடியோ பார்த்து பார்த்து அப்படி இதாண்டிட்டார்.
உங்க தன்னை பேர பிள்ளைகளுக்கு சமனாம என்ன.
உண்மைதான். அப்போ நல்ல உஷாரான இந்த வயசுல வேணும்
ஸோ இங்கே பாருங்க, இதான் வந்து அந்த ஆவரம்பு. உண்மையா நான் இது வரைக்கும் ஒரு நாள் பார்த்ததே இல்லை. இது என்னத்துல இந்த வாரம்னு தெரியல என்ன
ம் இதை வந்து காலமையும் உங்களுக்கு பின்னேரமும் கொடுக்கட்டுமா?
எல்லாம். ஆனால் இந்த இலையில பார்க்க இங்கே பார்த்த மாதிரி ஞாபகமா இருக்கு.
அது அப்படிதான் இருக்கும். ஆனால் என்னமோ தெரியாது, நல்ல மாம் இது வந்து நல்ல சுகரை வந்து டக்குன்னு குறைக்குமான்னு சொன்னவர்.
ஓ
வசந்துக்கு வந்து இதை வந்து என்ன போட்டு கொடுக்க சொல்லி கவனமாக வந்து சாப்பாடை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ண சொல்லி எல்லாம் இருக்கிற. மற்றது சொன்னவர் கொஞ்ச நேரத்துக்கு நடக்க சொல்லி, காலை மேலே கொஞ்ச நேரம் நடக்கட்டுமா உங்களை உண்மையாக
ஆனால் நடக்க சொன்னார். ஆனால் நான் இன்றைக்கு எவ்வளோ தூரம் சைக்கிளை கூட்டு வந்தேன்.
சைக்கிளில் போனதில்லை நடக்குமானு மசன் காலை மேலே ஒழும்பி நல்லா நடக்கணும். நிறைய பேர் இந்த வீடியோ போட்டு நிறைய பேர் வந்து கால் பண்ணி மெசேஜ் பண்ணி எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்களோட ஆலோசனைப்படி வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்து கொண்டிருக்காங்க.
ஓ
எனக்கு தெரியாது இந்த பீட்ரூட் கறி எல்லாம் காய்ச்சி நம்ம வந்து கொடுத்தோன்னா அப்போ கூட கமெண்ட்டில் போட்டிருந்ததானே பீட்ரூட் கொடுக்கக்கூடாது, சுகர் இருக்காதுல. அப்புறம் ஒரு அம்மா உங்கள் பண்ணிச்சுன்னா பீட்ரூட்டு கிழங்கு வகைகள் அதுகள் இதிலெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி இந்த வீடியோ போட்டதே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு இதாக இருந்ததுக்கு. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து என்னென்ன சாப்பிடக்கூடாது என்னென்ன தான் எல்லாருமே வந்து கால் பண்ணி எல்லாம் சொல்லியிருந்தேன்.
ம். ஓ மற்றது வந்து உண்மைக்குமே வந்து இன்றைக்கு தான் ஃபோன் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் சொன்னாலும் மாட்டீங்க. அன்றைக்கு அஸ்டின் பிறந்த நாள் அங்கே அன்சியாக்கா விட போயிருந்தாங்களானே. அப்போ அங்கே இந்த ஃபோன் வந்து கீழே விழுந்து டிஸ்பிளே போயிட்டு அதால் நீங்கள் கால் பண்ண 2-3 நாளும் ஆன்சர் பண்ண முடியாமல் இருந்துச்சு. நேற்று இரவு தான் அந்த ஃபோனை வந்து நாங்கள் திருத்தி எடுத்துகிட்டு வந்த நாங்கள்.
அடுத்த
ஸோ அதுக்கு பிறகு தான் பார்த்தேன் வாட்ஸ்அப்பில் லைனுக்கு ஃபுல்லாக கோல். என்ன சின்னமோ தெரியல, ஒரு என்னென்னு சொல்ல ஒரு நல்ல ஒரு அட்வைஸ் பண்ணுவோம்னு சொல்லி போட்டு அவங்க எங்களுக்கு கால் பண்ணிக்க நாங்கள் ஆன்சர் பண்ணாமல் இருக்க அவங்களோட கோலை நாங்கள் அவமதிக்கிற மாதிரி போயிருமே.
கண்டிப்பாக
ஸோ அவங்க எவ்வளோ நேரத்தை வினக்கட்டங்களை கால் பண்ணிக்க அவங்களுடைய கோலை நாங்கள் ஆன்சர் பண்ணாட்டி அது அவங்களுக்கும் ஒரு மனஸ்தாபமாக இருக்கும், எங்களுக்கும் ஒரு மனஸ்தாபமாக இருக்கும்.
கண்டிப்பாக
அதால் நான் வந்து இன்றைக்கு பார்க்குறேன் அப்படி லைனில் வாய்ஸ் மெசேஜுகள் கோல்கள்னு சொல்லி நிறைய இருந்துச்சு.
கோடுகள் நிறைய டாக்டர் நம்பரும் போட்டு விட்டு நம்பரும்.
ஸோ இயன்ற அளவுக்கு வந்து எல்லா கோலையுமே வாங்கணும்னு எடுத்து கதைச்சு நாங்கள். ஸோ அதில் சில பேர்ட்ட கோல் கதைக்க முடியாத நிலைமையாக போயிட்டு மற்ற நாங்கள் கோல் பண்ணியிருந்தாங்க, அவங்க ஆன்சர் பண்ணல. ஸோ உங்களுடைய கோலுக்கு நாங்கள் ஆன்சர் பண்ணலைன்னு சொன்னால் உண்மையிலேயே உங்கள்ட்ட நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். இதான் நிலைமை. அந்த ஃபோன் டிஸ்பிளே போட முடியாது தான் யாருடைய கோலும் ஆன்சர் பண்ண முடியாத நிலைமையாக போயிட்டுது.
கண்டிப்பாக
உண்மையிலேயே வந்து இந்த ஐயாண்ட அன்பை சொல்லிக்கொண்டே போகலாம், நிறைய நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம்.
கண்டிப்பாக
ஸோ யார் அந்த ஐயா, எவர் அந்த ஐயான்னு உங்களை கூட பார்க்கணும்னு தோணும். இப்போ இப்படி தானே சில பேர் வந்து வீடியோவுக்கு வேற விரும்பப்பட மாட்டாங்க.
கண்டிப்பாக அது பிரச்சனை இல்லை. ஆனால் உண்மைக்குமே வந்து நன்றி சொல்லணும் பஸ் உங்களோட லண்டன் அம்மா.
மற்ற ஐயா வந்து அந்த வீடியோக்காக தான் இது கொண்டு வந்தவர் ரெண்டும் இல்லை, கொண்டு வந்து தந்தது தான் என்ன. அந்த சில பேர் வந்து ஏதாவது ஒன்றை கொண்டு வந்து தந்து போட்டு வீடியோ எடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி உண்மைக்கு சில பேர், எல்லாரும் இல்லை, சில பேர் நினைப்பாங்க.
உண்மைதான்.
ஆனால் ஐயா வந்து அதுன்ற எண்ணம் ஒன்றும் இல்லை.
அவர் வந்து அந்த பிள்ளைகள்ட்ட என்னை வந்தவர். அப்படி பேர பிள்ளை பிள்ளைகள் தான்.
பேர பிள்ளைகள் என்ற மாதிரி என்னென்னு சொல்ல, தன்னுடைய பிள்ளைகள் தான் வடிவாக கவனிக்கணும், புத்திமதி சொல்லணும், அறிவுரை சொல்லணும் என்று போட்டு எல்லா விதமாகவும் சொல்லி போட்டு உண்மையிலேயே போயிட்டார்.
ம் கண்டிப்பாக
கட்டாயம் ஐயாவை சொன்னாங்க, நீண்ட காலத்துக்கு நீங்கள் எங்களோட பயணிக்கணும் ஐயா, எப்பயும் நீங்கள் எங்களை வீடு தேடி வரலாம், நீங்கள் மட்டும் இல்லை உங்களோட உறவுகள் யாராக இருந்தாலும் உங்களோட வீட்டை நீங்கள் தேடி வரோம், எங்களோட வீட்டை வரணும் ஒரு நாளைக்கு கண்டெல்லாம் சொல்லி விட்டுறாங்க. ஐயாவும் வந்து கட்டாயம் ஒரு நாளைக்கு தன்னுடைய மனைவியையும் பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வருவேன் என்று சொல்லியிருந்தவர். அப்போ சேர்ந்து நாங்கள் உங்களோட வீடியோ போடுறோம்னு கூட சொல்லியிருக்காரு. என்ன ஸோ உண்மையிலேயே ஐயாவுடைய வருகைக்காக நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
உண்மைதானே. காத்து அடுத்து இந்த நேரம் வந்து எங்களோட லண்டன் அம்மாவுக்கு வந்து மேலும் நன்றி சொல்கிறேன்.
என்ன
ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுகரை வந்து கண்டுபிடிச்சதே எங்களோட லண்டன் அம்மா. இல்லாட்டி இதுவரையும் வந்து இன்னும் விட்டுட்டு இருப்போம். வசந்த் மெலிஞ்சு கொண்டு போவேன். நாங்கள் என்ன நினைச்சு ஏதோ ஒரு கவலை வசந்துக்கு வந்து வெளிநாடு போகணுன்னு இருந்தால் தானே.
உண்மைதானே.
அதான் எனக்கு தான் கவலைப்பட்டு அப்படி போட்டு கொண்டு நினச்சி கொண்டு தான் இருந்தது. உண்மைக்கும் அந்த அம்மா வந்து அண்டைக்கு குத்தி ஒரு செக் பண்ணி பார்ப்போம்னு பார்க்க தான் அந்த விஷயம் வந்து தெரிஞ்சது. உண்மைக்கும் அந்த அம்மாவுக்கு வந்து மேலும் மேலும் ரொம்ப நன்றி. ஏன்னா
கட்டாயம் என்னில உண்மையிலே வந்து நிறைய பேர் வந்து அன்பு வச்சிருக்காங்கன்றது எங்களால் உணரக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ எனக்காக இல்லாட்டியும் அவங்களுக்காக கட்டாயம் நான் வந்து இந்த சுவரை இல்லாமல் பண்ணணுன்றதான் என்னுடைய விருப்பம். என்னை வந்து சாப்பாட்டை கொண்டு வரணும்னு சொன்னால் அப்படி தான் இருக்கிறது, தேவையில்லாமல் கொண்டு வாயில் வைக்கிறீல. ஸோ அவங்க வந்து எங்களை எவ்வளோ ஒரு அன்பு வாசம் வச்சுருக்காங்க. அதை வந்து நாங்கள் வீடியோ மூலம் எந்த நாளும் சுவர் வருத்தம் அப்படின்னு சொல்லி போடைக்க உண்மையிலேயே அவங்களுக்கும் ஒரு கவலையாக இருக்குது.
உண்மைதான்.
அதால் வந்து இயன்ற அளவுக்கு நான் வந்து இனி சாப்பாட்டை கொண்டு வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து எங்கே விற்கிறன்ற ஓ, இதெல்லாம் வந்து எங்கே எல்லாம் விற்கிதுன்றெல்லாம் கேட்டிருக்கேன்.
கடைசி ஒரு கிழமை அதை நாங்கள் செக் பண்ணி இருக்கோம் காட்டுறோம்.
ஐயா வந்து தெளிவாக சொல்லிட்டு போனவர்.
கொண்டு
கட்டாயம் இது எல்லாத்தையும் பிடிச்சி போட்டு நான் ஒரு நாளைக்கு என்னுடைய சுகரை செக் பண்ணி உங்களுக்கு காட்டுவேன். ஸோ எல்லாம் நல்லபடியாக குறைஞ்சி நல்ல மாதிரி இருக்குமென்ற நம்பிக்கையோட கட்டாயம் எதிர்பார்த்துட்டு இருங்க.
உண்மை தானே. எங்களை நேசிக்கிற உறவு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த இடத்துல
ஓ ஓகே, அப்போ நாங்களும் வந்து நிறைய நேரம் கதைக்காம வீடியோ முடிப்போம் என்ன.
கண்டிப்பாக
ஸோ மறுபடியும் வந்து எங்களை வீடு தேடி வந்து எனக்கு இந்த விலை மதிப்பில்லை இந்த ஆவாரம் தந்த ஐயாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆறாயிரம்
அதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணி, எனக்காக ப்ரே பண்ணி, எனக்காக மெசேஜ் பண்ணி, எனக்காக கோல் எடுத்து கதைக்கிற எல்லா உறவுகளுக்குமே வந்து என் மனமார்ந்த நன்றிகளையும் கூறிக்கொள்கிறேன்.
கண்டிப்பாக நிறைய கோல் எடுத்து ரொம்ப நன்றி.
எப்பயுமே வந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மேலும் மேலும் தேவை என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்ளுகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்ளுகிறோம். பாய்.
பாய்.